ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சுவையான தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த தக்காளி சாதம் செய்கிறதுக்கு. சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானதும் அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தக்காளி வந்து ஒரு முக்கால்வாசி வெந்திருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3/4 டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். நமக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மசால் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது தக்காளி சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கிரேவி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வடித்து வச்சுருக்கிற சாதத்தை வந்து நம்ம கிரேவியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. சாப்பாடு வந்து குழஞ்சிடக்கூடாது. குழஞ்சிருச்சு அப்படின்னா தக்காளி சாதம் வந்து கட்டி கட்டி ஆயிரும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. சாப்பாடு வந்து குழையாமல் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் நமக்கு ரெடி ஆயிரும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்குனீங்க அப்படின்னா சுவையான தக்காளி சாதம் ரெடி. இதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரிச்சது வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.